அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது சிதம்பர ரகசியம் சிறப்புகள் உண்மை தகவல் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சிதம்பர கோவிலும் அதன் புவியியல் மற்றும் கட்டிட அமைப்பு, அறிவியல், மருத்துவியல் குறித்த ஆச்சரியங்களை பெரும்பாலான மக்கள் சிதம்பர ரகசியம் என்று கூறுகின்றனர். இன்னும் சிலரோ சிதம்பரம் கோயிலுக்குள் யாரும் தெரியாத விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள் இருப்பதாகவும் அவையே சிதம்பர ரகசியம் என்றும் கூறுகின்றனர். இதனை மக்கள் தவறாக எடுத்துக்கொண்டு இறை வழிபாடு என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் சிலர் தவிக்கின்றனர். சிதம்பர நடராஜர் கோவிலும் அதன் புவியியல் கட்டிட அமைப்பும் அதனால் புதையுண்டு இருக்கும் அதிசயங்கள் போன்றவற்றைத்தான் சிதம்பர ரகசியம் என்று சொல்லுவார்கள். சிதம்பர நடராஜர் கோவிலும் அதன் புவியியல் கட்டிட அமைப்பு அதனால் புதையுண்டு இருக்கும் அதிசயங்கள் போன்றவற்றைத்தான் சிதம்பர ரகசியம் என்று ஆன்மீக நண்பர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் இவற்றை எல்லாம் தாண்டி அக்கோவிலில் ஏதோ ஒரு சிறப்பு வாய்ந்த சக்தி இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. மனிதனும் தமிழும் பிறந்த குமரிக்கண்டம் மறைக்கப்பட்ட உண்மையாகும். சிதம்பரம் நடராஜர் கோவில் ரகசியம் என்று பெயரில் பலரும் பலவிதமான செய்திகளை பரப்பி வருகின்றனர். ஆனால் அந்த கோவிலில் இருக்கும் அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவியல் குறித்த ஆச்சரியங்கள் தான் அந்த ரகசியங்கள் என்றும் சிலர் அறிவியல் பூர்வமாக எடுத்துச் சொல்லுகிறார்கள். பரம்பொருள் சிவபெருமானிடமிருந்து ஒவ்வொருவரும் அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டியவைகள் நமது முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயல்களுக்கும் ஏதோ ஒன்றை நமக்கு தெளிவாக கூறுவதாய்த்தான் உள்ளது. அந்த வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள அந்த வியப்பூட்டும் சில அற்புதமான ரகசியங்கள் பற்றி தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இந்த கோவில் அமைந்திருக்கும் இடமானது உலகின் பூமத்திய ரேகையின் சரியான மைய பகுதி என்று சொல்லப்படுகிறது. பஞ்சபூத கோவில்களில் ஆகாயத்தை குறிக்கும் தில்லை நடராஜர் ஆலயமாகும். காற்றை குறிக்கும் காளகஸ்தி ஆலயமாகும். நிலத்தை குறிக்கும் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் ஆலயம் சரியாக ஒரே நேர்கோட்டில், அதாவது சரியாக 79 டிகிரிஸ் 41 மினிட்ஸ் எஃபெக்ட் இந்த தீர்க்க ரேகையில் அமைந்துள்ளது. இந்த கூகுள் மேப் மூலம் உதவியுடன் நாம் வனத்தின் மேலே இருந்து பார்ப்பதை போன்று பார்த்தால் மட்டுமே இது விளங்கும். இந்த துல்லியம் அன்றைக்கு கணிக்கப்பட்டது. ஒரு பொறியியல், புவியியல் மற்றும் வானவியல் உச்சகட்டத்தின் அதிசயமாகவே இருக்கிறது. இதற்கு பின்னால் பரம்பொருள் சிவபெருமானே மக்களுக்கு உறுதுணையாக இருப்பது அதிசயமாக இருக்கிறது. மனித உடலை அடிப்படையாக கொண்டு அமைக்கப்பட்டிருக்கும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் 9 நுழைவாயில்களும் மனித உடலில் இருக்கும் 9 வாயில்களையும் குறிக்கின்றன.
விமானத்தின் மேல் இருக்கும் பொற்கூரை 21,000, அதாவது 2660 தங்க தகடுகளை கொண்டு வெய்யப்பட்டுள்ளது. முக்கியமாக 21,600 தங்கத்தகடுகளை கொண்டு வெய்யப்பட்டுள்ளது. இது மனிதன் ஒரு நாளைக்கு சராசரியாக 21,600 தடவைகள் சுவாசிக்கிறான் என்பதை கண்டிப்பாக குறிக்கிறது. இந்த 21,600 தகடுகளை வெய்யப்பட்டு 72,000 தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த 72,000 என்ற எண்ணிக்கை மனித உடலில் இருக்கும் ஒட்டுமொத்த நாடி நரம்புகளை குறிக்கின்றன, அதாவது நாடிகளை குறிக்கின்றன. இதில் கண்ணுக்கு தெரியாத உடலின் பல பாகங்களுக்கு சக்தியை கொண்டு சேர்வையாக அடங்குகிறன. திருமூலரின் திருமந்திரத்தில் இதை பற்றிய தகவல்கள் உள்ளன. மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சிதம்பர மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு திருத்துக்கூத்தே என்று கூறுகிறார். அதாவது மனித வடிவில் சிவலிங்கம், அதுவே சிதம்பர சதாசிவம், அதுவே அவரின் நடனம் என்ற பொருளை இந்த இடத்தில் புலனாகிறது. பொன்னம்பலம், அதாவது பொன்னம்பலம் சற்று இடதுபுறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலில் இதயத்தை குறிப்பதாகும். இந்த இடத்தை அடைய 5 படிகள் ஏற்ற வேண்டும். இந்த படிகளை பாஞ்சாட்சர படி என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது சிவாய நம என முக்கியமாக என்ற 5 எழுத்து கனக சபை பிற கோவில்களில் இருப்பதை போன்று நேரான வழியாக இல்லாமல் பக்கவாட்டில் இருக்கிறது. இந்த கனக சபை தங்க 4 தூண்கள் உள்ளது. இது 4 வேதங்களை கண்டிப்பாக குறிக்கின்றன. பொன்னம்பலத்தில் 28 தூண்கள் உள்ளன. இவை 28 ஆகமங்களையும் சிவனை வழிபடும் 28 வழிகளையும் குறிக்கின்றன. இந்த 28 தூண்களும் 64 கூட்டல் மற்றும் 64 மேன்று பலகைகளை கொண்டுள்ளது. இது 64 ஆயக்கலைகளை குறிக்கிறது. இந்த குறுக்கில் செல்லும் பல பலகைகள் முக்கியமாக மனித உடலில் ஓடும் பல இரத்த நாளங்களையும் குறிக்கிறது. பொற்கூரையின் மேல் இருக்கும் 9 கலசங்கள் 9 வகையான சக்தியை குறிக்கின்றன. அர்த்த மண்டபத்தில் உள்ள 6 தூண்கள் 6 சாஸ்திரங்களையும், அர்த்த பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள 18 தூண்கள் 18 புராணங்களையும் குறிக்கின்றன. முக்கியமாக ஆனந்த தாண்டவம், சிதம்பர நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் நிலையினை வெளிநாட்டு அலியினர்கள் என்று அழைக்கிறார்கள். கோவில்களில் சிவகங்கை, பரந்தாம கூபம், வியாக்கபாரத தீர்த்தம், அனந்த தீர்த்தம், நாகசேரி பிரம்ம தீர்த்தம், சிவபிரியை, புலிமேடு, குய்ய தீர்த்தம், திருப்பாற்கடல் ஆகிய தீர்த்தங்கள் அமைந்துள்ளன. இந்த கோவில் 4 ராஜகோபுரங்கள் உள்ளன. இவை 7 நிலைகளை கொண்டவையாகும். கோபுரத்தின் அடிப்பகுதி 90 அடி நீளமும் 60 அடி அகலம் கொண்டதாக இருக்கின்றன. 135 அடி உயரமுடையதாகவும் அமைந்துள்ளது. இந்த கோபுரத்தின் வாசல் 40 அடி உயரம் உடையதாகும். இந்த கோவிலின் கிழக்கு கோபுரத்தில் சிவ தாண்டவங்களுக்கான சிற்பங்கள் அதிகப்படியாக தெரிகின்றன.
சுருக்கமாக சொன்னால் சிதம்பரம் நடராஜர் கோவில் என்று சொன்னாலேயே அது அற்புதம் நிறைந்ததாக இருக்கின்றன. அவ்வளவு சிறப்புமிக்க இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலில் பரம சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு அது மிக முக்கியத்துவமான கோவிலாக அமைகிறது. சிதம்பர ரகசியம் என்ற பெயரில் சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவிலை பற்றிய செய்திகளை பலரும் சொல்லுவார்கள். சிதம்பர கோவிலும் அதன் புவியியல், கட்டிட அமைப்பு, அறிவியல், மருத்துவ குறித்த ஆச்சரியங்களை பெரும்பாலான மக்கள் சிதம்பர ரகசியம் என்று கூறுகின்றனர். இன்னும் சிலரோ சிதம்பர கோவிலுக்குள் யாரும் தெரியாத விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள் இருப்பதாகவும் அவையே சிதம்பர ரகசியம் என்றும் சொல்லுகிறார்கள். முக்கியமாக இந்து சமய நூல்களின்படி தை மாதத்தில் ஒரு நாள் சிவபெருமான் தன்னுடைய 3000 பூதகணங்களுடன் தில்லை கோயிலுக்கு வருகை தருகிறார். ஆனந்த தாண்டவமாக காட்சி தருவதாக கூறப்படுகிறது. தில்லை நோக்கி வந்த சிவபெருமான் 3000 பூதகணங்களில் அதாவது 2999 பூதகணங்கள் ஒரு இடத்தில் இருந்தன. ஒரே ஒரு பூதகணம் மட்டும் காணவில்லை. அதே போல எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அப்போது அது நான் தான் நடராஜர் என்று அசரீரியாக கேட்டது கூறுகிறது. அப்படி பார்த்தால் சிதம்பர கோவிலில் நீக்கமர நிறைந்துள்ள சிவபெருமான் தான் அந்த ரகசியம் என சிலர் கூறுகிறார்கள். தில்லையம்பல நடராஜர் சன்னதிக்கு அருகில் சிதம்பர ரகசிய பீடம் அமைந்துள்ளது. சிற்சபையில் சபாநாயகரின் வலப்பாகத்தில் உள்ளது ஒரு சிறிய வாயில். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் இல்லை. பொன்னாலான வில்வ மாலை சாத்தப்பட்டு சிதம்பர ரகசியம் காட்சி முக்கியமாக பக்தர்கள் பார்வைக்கு காண்பிக்கப்படுகிறது. திரை அகற்றப்படும் போது கற்பூர ஆர்த்தி காட்டப்பெறும். பரிபூர்ணமான வெட்ட வெளியே இதன் ரகசியமாகும். இந்த வாயிலில் உள்ள திரை அகற்றப்பட்டு ஆரத்தி காட்டப்படும் போது அங்கு சிலையோ வேறு காட்சிகளோ தென்படாது. தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வத்தல மாலை ஒன்று தொங்கும். அந்த காட்சி மட்டுமே தெரியும். இதனுள்ளே வேறு துருவம் ஏதும் தோன்றாது. ஆகவே இதுவே சிதம்பர ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.